omshanti. பாபாவின் நினைவோடு ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முரளிக்கான கேள்வி பதில்களை பார்க்கலாம். முதல் கேள்வி, எந்த மேகங்கள் மழை பொழிவதில்லையோ அவைகளுக்கு என்ன பெயர் கொடுக்கலாம்னு பாபா கேட்டிருக்காங்க. பதில், கடலுக்கு மேலே மேகங்கள் இருந்துச்சுன்னா மேகங்களின் தந்தையாக இருப்பது கடல். கடலுக்கு மேல் இருக்கும் மேகங்களுக்கு தான் மழை நீர் நிரம்பும். அந்த மேகங்களும் கூட நீரை நிரப்பிக்கொண்டு பிறகு மழையாக பொழியுது. நீங்களும் கூட கடலிடம் நிரப்பிக் கொள்றதுக்காக வர்றீங்கன்னு சொல்கிறாங்க பாபா. கடலின் குழந்தைங்க மேகங்களாக இருக்கிறீங்க, இனிமையான நீரை உறிஞ்சு கொள்றீங்க. இப்போது மேகங்கள் கூட பலவிதமாக இருக்குது. சில மிகவும் நன்றாக அடர்ந்த மழையாக பொழியுது, வெள்ளப்பெருக்கை ஏற்படுத்தி விடுது. சில குறைவாக பொழியுது. உங்களிலும் கூட அப்படி வரிசை கிரமமாக இருக்கிறீங்க. நன்றாக கனமழை போல் பொழியிறாங்க. அவர்களின் பெயர் கூட பாடப்படுது. நன்றாக மழை பொழிந்தால் மனிதர்கள் மிகவும் மகிழ் மகிழ்கிறாங்க. இதுவும் கூட அதுபோலாகும். நன்றாக பொழிபவர்களின் மகிமை ஏற்படுது. யார் பொழிவதில்லையோ அவர்களின் உள்ளம் சோம்பலாகி விடுது. வயிறு நிரம்புறதில்லை. முழுமையாக தாரணை ஏற்படாததுனால வயிறு ஒட்டி போய் விடுது. பஞ்சம் ஏற்படும் போது மனிதர்களின் வயிறு எப்படி ஒட்டி போயிடுது அந்த மாதிரிங்கிறாங்க பாபா. அது மாதிரி இங்கும் கூட தாரணை செய்து பிறரை செய்விக்காவிட்டால் வயிறு ஒட்டி கொண்டு விடும். நன்றாக பொழிபவர்கள் சென்று ராஜா ராணி ஆவாங்க. இவர்கள் ஏழைகளாக ஆவாங்க. ஏழைகளின் வயிறு எப்பொழுதும் ஒட்டிதான் கிடக்கும். அதனால் குழந்தைங்க மிகவும் நன்றாக தாரணை செய்யணும்னு பாபா மேகத்தை பற்றி உதாரணம் கொடுத்து சொல்லியிருக்கிறாங்க. நமக்கு தெரிந்தது வித்வான் பண்டிதர்கள் ஆகியோருக்கு தெரியாமல் இருப்பது என்ன என்று பாபா கூறுவது என்ன? பதில், மனித மனிதர்கள் ஆத்மாவை பற்றி அறியவில்லை எனும்போது பிறகு பரமாத்மாவை எப்படி தெரிந்து கொள்ள முடியும்னு பாபா கேட்குறாங்க. எவ்வளோ பெரிய வித்வான்கள் பண்டிதர்கள் முதலானோர்கள் இருக்கிறாங்க, யாருக்கும் ஆத்மாவை பற்றியே தெரியாது. இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு, ஆத்மா அழிவற்றது, அதில் எண்பத்தி நாலு பிறவிகளின் அழிவற்ற நட நடிப்பு அடங்கி இருக்குது. அது நடந்தபடி இருக்குது. ஆத்மா அழிவற்றது, ஆகவே நடிப்பும் அழிவற்றதாக இருக்குது. ஆத்மா எப்படி ஆல்ரவுண்டு முழு சக்கரத்திலும் நடிப்பை நடிக்குது, இது யாருக்குமே தெரியாது. அவர்களோ ஆத்மாவே பரமாத்மான்னு சொல்லிடுறாங்க.
குழந்தைங்களாகிய உங்களுக்கு ஆரம்பத்திலிருந்து தொடங்கி கடைசி வரையிலான முழுமையான ஞானமும் இருக்குதுங்கிறாங்க பாபா. அவர்கள் நாடகத்தின் ஆயுளையே லட்சக்கணக்கான வருடங்கள்னு சொல்லிடுறாங்க. இப்போ உங்களுக்கு முழு ஞானமும் கிடச்சிருக்குன்னு பாபா நமக்கு ஆத்ம ஞானம் இருக்குது, மற்ற மனிதர்களுக்கோ பண்டிதர்களுக்கோ வித்வான்களுக்கோ இல்லைன்னு சொல்லி புரிய வச்சிருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, எதில் உழைப்பு தேவைப்படுதுன்னு பாபா கேட்குறாங்க. பதில், தேக அபிமானத்தை நீக்கி ஆத்ம அபிமானியாக ஆகணும். இதில் தான் உழைக்க வேண்டியதாக இருக்குங்கிறாங்க பாபா. சொல்வது மிகவும் எளிது தான், ஆனால் தன்னை ஆத்மானு புரிந்து கொள்ளணும் மற்றும் தந்தையையும் புள்ளி ரூபத்தில் நினைவு செய்யணும். இதில் தான் உழைப்பு தேவைப்படுது. நான் யார், எப்படி இருக்கிறேன், அப்படி என்னை நினைவு செய்வது மிகவும் கடினமானதுன்னு பாபா சொல்கிறாங்க. தந்தை எப்படியோ குழந்தைங்களும் அப்படி தான் இருப்பாங்க இல்லையா? தன்னை தெரிந்து கொண்டால் பின் தந்தையையும் தெரிந்து கொண்டு விடுவாங்க அப்படின்னு பாபா தன்னை புள்ளி ரூபத்தில் நினைவு செய்கிறது கடினம்னு சொல்லியிருக்காங்க. யாருடைய நடிப்புக்கு எல்லை இருக்கின்றது? பகவான் மிகவும் சக்தி வாய்ந்தவர். அவர் விரும்பினால் எது வேண்டுமானாலும் செய்ய முடியும்னு மனிதர்கள் புரிந்து கொள்கிறாங்க. ஆனால் நானும் நாடகத்தில் பந்தனத்தில் கட்டுப்பட்டிருக்கிறேன்னு பாபா சொல்கிறாங்க. பாரதத்தில் எவ்வளோ ஆபத்துக்கள் வந்தபடி இருக்குது. பிறகு நான் அடிக்கடி வருகிறேனா என்ன? எனது நடிப்புக்கு எல்லை இருக்குதுங்கிறாங்க பாபா. முழுமையாக துக்கம் ஏற்பட்டு விடும் பொழுது நான் எனது நேரத்தில் வர்றேன், ஒரு வினாடியும் வித்தியாசப்படுவதில்லைன்னு பாபா தன்னுடைய நடிப்புக்கு எல்லை இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு, நாடகத்தில் அவர்களுடைய இந்த நடிப்பும் உள்ளதுன்னு பாபா யாரை குறிப்பிடுகின்றார்? பதில், கர்மம் செய்யாமல் ஒரு வினாடியும் இருக்க முடியாது. அந்த ஹடயோகிகள் பிராணாயாமம் செய்கிறாங்க, ஜடத்தை போல ஆகிடுறாங்க, உள்ளே கிடப்பாங்க, மேலே மண் சேர்ந்துவிடும், மண் மீது மழையும் விழும்போது புல்லும் முளைச்சிடும். ஆனால் இதனால் எந்த லாபமும் இல்லை அப்படின்னு பாபா சன்னியாசிகள் தவம் செய்கிறப்ப மண் மூடிறதை பற்றி சொல்லியிருக்காங்க. எவ்வளவு நாள் இப்படி அமர்ந்திருக்க முடியும்னு கேட்குறாங்க. கர்மம் கண்டிப்பாக செய்ய தான் வேணும். கர்ம சன்னியாசியாக யாரும் ஆக முடியாது. ஆம், உணவு முதலானவை தயாரிக்கிறதில்ல, ஆகையினால அவர்களை கர்ம சன்னியாசின்னு சொல்லிடுறாங்க. நாடகத்தில் அவர்களுடைய இந்த நடிப்பும் உள்ளது. இந்த துறவற மார்க்கத்தவர்களும் கூட இல்லாவிட்டால் பாரதத்தின் நிலை என்ன ஆவது அப்படின்னு பாபா சன்னியாசிகளை பற்றி சொல்லியிருக்காங்க.
யாருடைய படத்தை பார்த்து மனிதர்கள் குஷி அடைகிறார்கள், யாருடைய படத்தை பார்த்து அப் அந்தளவு குஷி இருப்பதில்லைன்னு பாபா குறிப்பிடுவது என்ன? பதில், எப்போதும் மகிழ்ந்த முகத்தின் நிலை தோற்றம் இருந்தாலும் கூட நம்மை தேவதைகள்னு சொல்லலாங்கிறாங்க பாபா. லக்ஷ்மி நாராயணன் படத்தை பார்த்து எவ்வளோ குஷி அடைஞ்சிடுறாங்க. ராதாகிருஷ்ணர் அல்லது ராமன் முதலானவர்களை பார்த்து இந்தளவு குஷி அடைகிறதில்ல. ஏன்னா ஸ்ரீ கிருஷ்ணருக்கு தான் சாஸ்திரங்களில் குழப்பங்களின் விஷயங்களை எழுதியிருக்கிறாங்க. இந்த பாபா பிரம்ம பாபாவை சொல்கிறாங்க. பாபா ஸ்ரீ நாராயணன் ஆகிறார் இல்லையா? பாபா இந்த லக்ஷ்மி நாராயணன் படத்தை பார்த்து குஷி அடைகிறாரு. குழந்தைங்க கூட இப்படி புரிந்து கொள்ளணும். இன்னும் எவ்வளோ சமயம் இந்த பழைய சரீரத்தில் இருப்போம், பிறகு சென்று இளவரசன் ஆகப் போகிறோம் அப்படின்னு அந்த குஷியில் எவ்வளோ குதூகலம் அடையணும்னு சொல்லி பாபா லக்ஷ்மி நாராயணன் படத்தை பார்த்து குஷி அடையணும்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு, பாபா எதை முழு நாளும் அமர்ந்து பார்க்க போவதில்லைன்னு குறிப்பிடுகின்றார்? அதற்கான பதில், தந்தையை ஞானம் நிறைந்தவர்னு சொல்கிறாங்க. பிறகு ஒவ்வொருவரின் மனதையும் அறிந்தவர்னும் மனிதர்கள் புரிந்து கொள்கிறாங்க. ஆனால் தந்தை ஞானத்தை கொடுக்கிறாரு, இன்னார் நன்றாக படிக்கின்றார் என்று ஆசிரியர் புரிந்து கொள்ள முடியும். மற்றபடி முழு நாளும் இவர்களுடைய புத்தியில் என்ன நடக்குது என்பதை அமர்ந்து நான் பார்க்க போவதில்லைன்னு சொல்லி பாபா புத்தியில் மற்றவங்க புத்தியில் என்ன இருக்குதுன்னு நான் பார்க்கறதில்லன்னு சொல்லியிருக்காங்க. எந்த யுக்தியை நிறைய குழந்தைகள் தெரிந்திருக்கிறாங்க அப்படின்னு பாபா கேட்குறாங்க. பதில், பிரஜாபிதா பிரம்மாவின் குழந்தைகள் பலர் இருக்கிறாங்க. நாங்கள் எங்களுடைய உடல் மனம் பொருள் மூலம் சேவை செய்கிறோம் அப்படின்னு குழந்தைங்க சொல்கிறாங்களாம். பிராமணர்கள் தமது வருமானத்தின் மூலமே யஞ்ஞத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிறாங்க. குழந்தைங்க சூத்திரர்களின் பணத்தை பயன்படுத்த முடியாது. எவ்வளவு நாம் உடல் மனம் பொருளினால் சேவை செய்வோமோ, சரண்டர் ஆகுவோமோ அவ்வளவு பதவி அடைவோங்கிறத நிறைய குழந்தைங்க தெரிஞ்சு வச்சிருக்கிறாங்க. பாபா விதை விதைக்கிறாரு எனில் இந்த லக்ஷ்மி நாராயணன் ஆவோம்னு தெரிந்திருக்கிறாங்க அப்படின்னு பாபா குழந்தைங்க தன்னுடைய சேவைக்கு வந்து உடல் மனம் பொருளை அர்ப்பணிக்கிறதுனால உயர்ந்த பதவி அடைகிறத தெரிஞ்சிருக்காங்கன்னு சொல்கிறாங்க பாபா. எது சிலருக்கு லாபத்தை உண்டாக்குதுன்னு பாபா கூறுவது என்ன? பதில், புத்தியில் வரிசை கிரமமான முயற்சியின்படி தான் தாரணை ஆகுதுங்கிறாங்க பாபா. மருத்துவர்களுக்கும் மருந்துகளின் பெயர் நினைவில் இருக்கும் இல்லையா? அந்த சமயத்தில் அமர்ந்து புத்தகம்லாம் படித்து எழுதுறது இல்லைங்கிறாங்க பாபா. மருத்துவ படிப்பின் விஷயங்களும் இருக்குது, வக்கீல் படிப்பின் விஷயங்களும் இருக்குது. உங்களிடமும் ஞான கருத்துகள் இருக்குது, பல தலைப்புகள் இருக்குது. அதை குறித்து புரிய வைக்கிறீங்க.
சில கருத்துக்கள் சிலருக்கு லாபத்தை உண்டாக்குது, சிலருக்கு சில கருத்துக்களால் அம்பு தைத்து விடுது. கருத்துக்கள் ஏராளமாக இருக்குதுன்னு பாபா கருத்துக்கள் ப கருத்துக்களை வைத்து பல தலைப்புகள் உருவாக்குறத பற்றி சொல்கிறாங்க. யார் எப்பொழுதும் சர்ஜனாக இருப்பதாக பாபா கூறுகின்றார்? பதில்: அரை கல்ப காலமாக மிகப்பெரிய வியாதியால் நோயாளிகள் இருக்கிறாங்க. ஆத்மா பதித்தமாக ஆகிவிட்டது. அதற்கு ஒரு அழிவற்ற சர்ஜன் தான் மருந்து கொடுக்கிறாரு. அவர் எப்பொழுதும் சர்ஜனாகவே தான் இருக்கிறாரு. ஒரு பொழுதும் பாபா நோயாளியாக ஆகிறதில்ல. மற்ற அனைவரும் நோயாளியாக ஆகிடுறாங்க. அழிவற்ற சர்ஜன் ஒரே முறை வந்து மண் மனோபவங்கிற ஊசியை போட்டு எல்லாரையும் ஆரோக்கியமாக ஆக்குறேன் அப்படின்னு பாபா சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு, பிரம்ம பாபாவுக்கு எந்த விஷயம் தெரிந்து விட்டதால் லக்ஷ்மிக்கு விடை கொடுத்து விட்டதாக பாபா கூறுகிறார்? பதில்: பாபா நாராயணனின் பக்தராக இருந்தபோது லக்ஷ்மியின் படத்தை நீக்கி நாராயணனின் படத்தை மட்டும்தான் வச்சிருந்தார். இப்போது யாருக்கு பூஜை செய்து கொண்டிருந்தோமோ அவராகவே ஆகி கொண்டிருக்கிறோம்னு தெரிஞ்சிருச்சு. அதனால் லக்ஷ்மிக்கு விடை கொடுத்துட்டாரு எனும்போது நான் லக்ஷ்மி ஆக போவதில்லைங்கிறது பிரம்ம பாபாவுக்கு தெரிஞ்சிட்டு, அதனால் லக்ஷ்மியின் ஃபோ ஃபோட்டோவை நீக்கிட்டு வெறும் நாராயணன் ஃபோட்டோவை மட்டும் வச்சுருந்ததா பாபா சொல்லியிருக்காங்க. எந்த பழக்கம் சத்யுகத்தில் இருக்காதுன்னு பாபா கேட்குறாங்க. பதில்: லக்ஷ்மி அமர்ந்து காலை அமுக்குவது என்பது நன்றாக இருக்கவில்லை. அவரை பார்த்து கணவன்மார்கள் மனைவிமார்களை கால் அமுக்க வச்சாங்க அப்படிங்கிறாங்க பாபா. அங்கே சத்யுகத்தில் லக்ஷ்மி இப்படியெல்லாம் கால் அமுக்க மாட்டார். அந்த பழக்கம், கால் அமுக்கிற பழக்கமே அங்கே இருக்காதுங்கிறாங்க பாபா. இந்த பழக்கம் ராவண ராஜ்யத்தினுடையதாகும். இந்த படங்களில் அனைத்து ஞானமும் உள்ளது. மேலே திரிமூர்த்தியும் இருக்கிறாரு. இந்த ஞானத்தை முழு நாளும் சிந்தனை செய்வது மிகவும் அதிசயம் ஏற்படுதுன்னு பாபா சொல்லியிருக்கு. நெக்ஸ்ட்டு, எந்த ஸ்திதியின் மூலம் சதா ஒரு பாபாவை பின்பற்றக்கூடிய மகிழ்ச்சி நிறைந்தவராக ஆகணும்னு பாபா கேட்குறாங்க. பதில்: குழந்தைங்களாகிய நமக்கு பிரம்மா பாபாவின் வாழ்க்கை மிகச் சரியான கம்ப்யூட்டருங்கிறாங்க பாபா. எப்படி இப்போது கம்ப்யூட்டர் மூலம் ஒவ்வொரு கேள்விக்கான பதிலை கேட்குறாங்க, அது மாதிரி மனதில் எப்போதெல்லாம் ஏதேனும் கேள்வி எழுதோ அப்போது என்ன, ஏன், எப்படி என்பதற்கு பதிலாக பிரம்மா பாபாவின் வாழ்க்கை ரூப கம்ப்யூட்டரிலிருந்து பாருங்க. என்ன மற்றும் எப்படிங்கிற கேள்வி இப்படி என்று மாறிவிடும். கேள்வி கேட்பவராக இருப்பதற்கு பதிலாக மகிழ்ச்சி நிறைந்தவராக ஆகிடுவீங்க. மகிழ்ச்சி நிறைந்தவர் என்றால் ஏக்கரஸ்திதியில் ஒரு பாபாவை பின்பற்றுபவர்கள்னு பாபா ஏக்கரஸ்திதியின் மூலமாக பாபாவை பின்பற்றக்கூடியவங்களாக நம்ம ஆகணும்னு சொல்லியிருக்காங்க.
நெக்ஸ்ட்டு, எந்த சக்தியின் ஆதாரத்தில் சதா ஆரோக்கியமாக இருப்பதற்கான அனுபவம் செய்யணும்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், ஆத்மீக சக்தியின் ஆதாரத்தில் சதா ஆரோக்கியமாக இருப்பதற்கான அனுபவம் செய்யுங்கள்னு சொல்லியிருக்காங்க பாபா. அச்சா, omshanti.